Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த இந்த போரில் பாகிஸ்தான் அனுப்பிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை நமது நாட்டை எந்த விதமான தாக்குதலையும் செய்யாத வண்ணம் தடுத்து விட்டது என்பதை நாம் பார்த்தோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த மிசைல்கள் எல்லாமே ராஜஸ்தான் மாநிலம், பஞ்சாப் மாநிலம் போன்ற மாநிலங்களின் அருகில் இவை நிலைநிறுத்தப்பட்டு பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்த ட்ரோன்கள், மிசைல்களை தடுக்கும் வண்ணம் அவை நிலைநிறுத்தப்பட்டிருந்தன. அதே போன்று S-400 என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட அதிதொலைவு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் பாகிஸ்தான் மற்றும் சீனாவை நோக்கி நிறுத்தப்பட்டிருந்தன நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது பாகிஸ்தான் அல்லது சீனா அனுப்பக்கூடிய அந்த மிசைல்கள் டெல்லி வரை செல்லக்கூடிய ஒரு மிசைலாக இருந்தால் அல்லது இந்தியாவின் தென்பகுதியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களை தாக்கக்கூடிய அளவில் ட்ரோன்கள் அல்லது மிசைல்கள் வந்தால் அவற்றை ஏற்கனவே நாம் நிறுவியுள்ள வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தடுத்து நிறுத்த முடியுமா? அவ்வாறு வரக்கூடிய ட்ரோன்களையும் மிசைல்களையும் தடுத்து நிறுத்தி நமது நாட்டின் தென்பகுதியை காப்பாற்ற முடியுமா? வாருங்கள் நண்பர்கள், இது சம்பந்தமான விவரங்களை நாம் இன்றைய நியூஸ் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். நண்பர்களே, பாகிஸ்தானிலிருந்து வந்த ட்ரோன்களை அழித்ததில் மிக அதிக முக்கிய பங்கு வகித்தது L-70 என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் என்பது. இவை சுமார் 2.5 கிலோமீட்டர் முதல் 5 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய ட்ரோன்கள் போன்றவற்றினை தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடியது இந்த L-70லிருந்து செல்லக்கூடிய. ஆகவே பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய அந்த ட்ரோன்கள் அதிக தொலைவிற்கு நம்ம இந்திய பகுதியில் வந்து அது ஏற்கனவே எங்கே விழ வேண்டுமோ, எங்கு தாக்குதல் நடத்த வேண்டுமோ அந்த இடத்தில் சென்று சேருவதற்கு முன்பாகவே அதற்கு முன்னால் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த L-70 மற்றும் ZU zoo என்று கூறுவார்கள், 23 ZU 23 என்ற ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்கள், துப்பாக்கிகள், அதிலிருந்து செல்லக்கூடிய குண்டுகள் இந்த ட்ரோன்களை குறிவைத்து அவை தாக்குகின்றன நண்பர்களே. இந்த துப்பாக்கிகளிலிருந்து ஒரு நிமிடத்திற்கு 2000 எண்கள் வரை குண்டுகள் பாய்ந்து செல்லும் என்று கூறப்படுகிறது.
ஆகவே அவ்வாறு குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்குவதற்காக இந்த L-70 மற்றும் ZU-23 போன்ற துப்பாக்கிகளை நாம் பயன்படுத்தி ஏராளமான ட்ரோன்களை தாக்கி அழித்தோம் நண்பர்களே. இவை அந்த குறிப்பிட்ட தொலைவிற்கு ஒரு விமானம், எதிரி விமானம் 5 கிலோமீட்டர் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அவற்றை தாக்கி அழிப்பதற்கும் இந்த துப்பாக்கிகளை நாம் பயன்படுத்த முடியும் நண்பர்களே. இவற்றை படத்தில் பாருங்கள். நாம் ஏற்கனவே வெளியான வீடியோக்களில் இந்த துப்பாக்கிகளின் படங்களை நாம் உங்களுக்கு காண்பித்துள்ளோம். அதற்கு அடுத்தபடியாக உள்ள வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு என்பது ஆகாஷ் என்று சொல்லக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடிய ஒரு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. இது Akash missile system, Akash missile system என்று கூறுவார்கள். இது 20 முதல் 25 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரோன்கள், மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், தாக்குதல் விமானங்கள் போன்ற அனைத்தையுமே இந்த ஆகாஷ் வான்வெளி அமைப்பானது தன்னிடம் உள்ள மிசைல்களை பயன்படுத்தி அவற்றை தாக்கி அழிக்கும். இவற்றில் உள்ள மிசைல்கள் சுமார் 4 லாஞ்சர்களில் 12 எண்கள் மிசைல்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இது சம்பந்தமான விவரங்கள் இதற்கு முன்னால் வெளியான வீடியோக்களை நாம் விரிவாக எடுத்துரைத்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே ஆகாஷ் சிஸ்டம் என்பது எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய இலக்குகளை 25 கிலோமீட்டருக்கு அப்பால் அவற்றை தடுத்து அழித்துவிடும் நண்பர்களே. இதற்கு அடுத்தபடியாக MR சாம் என்று கூறுவார்கள். MR என்றால் மீடியம் ரேஞ்ச், SAM என்றால் surface to air launch missile என்று கூறுவார்கள். இந்த மிசைல்களையும் நாம் தற்போது அந்த போரில் நிறுவியிருந்தோம். இவை எதிரில் வரக்கூடிய இலக்குகளை சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவிலேயே தடுத்து அழித்துவிடும். இப்போ பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் வருகிறது என்றால் அல்லது பாலிஸ்டிக் மிசைல்கள் அல்லது குரூஸ் மிசைல்கள் அல்லது விமானங்கள் வருகிறது என்றால் அவை நம்ம நாட்டிற்கு வரும்பொழுது இந்த சிஸ்டத்தை அவை கண்டுகொள்ள முடியாமல் வந்து கொண்டிருந்தால் 80 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய விமானத்தையோ அல்லது ட்ரோனையோ இந்த MR SAM medium range surface to air missile சிஸ்டமானது அழித்துவிடும் நண்பர்களே. ஆகவே இரண்டு வகை அடுக்குகளில் இதை டியர் என்று கூறுவார்கள், 2 டியர் சிஸ்டம் என்று கூறுவார்கள், 2 டியர் சிஸ்டம் என்று கூறுவார்கள். ஆகாஷ் மிசைல் சிஸ்டம், அதற்கு அடுத்தபடியாக MR சாம் மிசைல் சிஸ்டம். அதற்கு முன்னால் 2.5 கிலோமீட்டர் முதல் 5 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தாக்குவதற்காக அந்த கன்கள் L-70, ZU-23 போன்ற துப்பாக்கிகளை வைத்து நாம் அழிக்கலாம் என்றும் பார்த்தோம் நண்பர்களே. நண்பர்களே, இவற்றை நாம் அந்த எல்லை ஓரமாக அல்லது எதிர்நாட்டின் திசையை நோக்கி நாம் இவற்றை செலுத்துவதற்கு, இவற்றை பயன்படுத்துவதற்கு நாம் தயார் நிலையில் அவற்றை ஆக்டிவேட் செய்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு செயல்படுவதற்கு தேவையான நபர்கள் தேவைப்பட்டால் அவர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் நண்பர்களே.
வெறுமனே சிஸ்டத்தை மட்டும் வைத்துவிட்டால் அது தானாக வேலை செய்யாது. அவற்றை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். ஆக்டிவேட் செய்வதற்கு அல்லது அவற்றை இயக்குவதற்கு தேவையான இராணுவ வீரர்களும் அருகில் இருக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக உள்ள இராணுவ பாதுகாப்பு அமைப்பு என்பது நமது இந்தியா இரண்டு வகையான அடுக்குகளில் பிஎம்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒன்றை நிறுவியுள்ளது நண்பர்களே. இந்த சிஸ்டமானது ஆகாஷ் சிஸ்டமாக இருந்தாலும் எம்ஆர் சாம் சிஸ்டமாக இருந்தாலும் அவற்றில் ஏராளமான சென்சார்கள் இருக்கின்றன. இந்த சென்சார்கள் தான் எதிரில் வரக்கூடிய இலக்குகளை ஆராய்ந்து நெட்வொர்க் அடிப்படையில் முடிவு செய்து ஆகாஷ் சிஸ்டம் வேலை செய்ய வேண்டுமா அல்லது எம்ஆர் சாம் சிஸ்டம் வேலை செய்ய வேண்டுமா அல்லது பிஎம்டி சிஸ்டம் வேலை செய்ய வேண்டுமா என்பதனையெல்லாம் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டமானது முடிவு செய்து அதற்கு தகுந்தாற்போல் அந்தந்த சிஸ்டத்திலிருந்து தேவையான ஆயுதங்கள் அந்த இலக்கினை அளிப்பதற்காக சென்று கொண்டிருக்கும் நண்பர்களே. இந்த எம்ஆர் சாம் என்று சொல்லக்கூடிய சிஸ்டமானது இரண்டாவது அடுக்கில் உள்ளது. முதல் அடுக்கில் உள்ள இரண்டை நாம் சற்று ஒதுக்கி வைப்போம். அவை துப்பாக்கிகள் என்று கன்கள் என்று கூறக்கூடியவை. அதற்கு அடுத்தபடியாக முதலாவதாக உள்ள சிஸ்டம் ஆகாஷ் சிஸ்டம், இரண்டாவது உள்ளதாக MR system, medium range surface to air missile. அதாவது இதனுடைய தாக்குதல் தொலைவு ஆகாஷ் என்பது 25 முதல் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியது. எம்ஆர் சாம் என்பது 80 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய இலக்குகளை அங்கேயே தடுத்து நிறுத்திவிடும் நண்பர்களே. இந்த சிஸ்டம் தற்போது நமது இந்தியா பாகிஸ்தான் வாரில் இது பயன்படுத்தப்பட்டது. இதன் மூலம் நாம் அது நாடு அதிக அளவில் பயன்பட்டது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. அதற்கு அடுத்தபடியாக பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒரு சிஸ்டத்தினை நமது நாடு பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து அவற்றை மேம்படுத்தி அவற்றையும் நிறுவியுள்ளது நண்பர்களே. இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது இரண்டு வகைகளில் இரண்டு அடுக்குகளாக உள்ளன. அது மட்டும் இல்லாமல் இரண்டு ஃபேஸ் என்ற அடிப்படையிலும் அவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஃபேஸ் ஒன்னில் இரண்டு வகையான அடுக்குகளில் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உள்ளது. முதல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது அதில் உள்ளது சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவு வரை வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. அது ஏஏடி என்று கூறுகிறோம். அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது 80 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய எதிரிகளின் இலக்குகளை, அவை விமானங்களாக இருந்தாலும் சரி, குரூஸ் மிசைல்களாக இருந்தாலும் சரி, பலிஸ்டிக் மிசைல்களாக இருந்தாலும் சரி, அல்லது தாக்குதல் விமானங்களாக இருந்தாலும் சரி, ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, எந்த வகையான இலக்காக இருந்தாலும் இந்த ஏஏடி என்ற பிஎம்டி சிஸ்டத்தில் உள்ள, பிஎம்டி என்பது பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று கூறுகிறோம். அதில் முதல் அடுக்கில் உள்ளது AAD advanced air defence system என்பது. இவற்றில் உள்ள இந்த மிசைலானது 80 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது நண்பர்களே. இந்த AAD என்பது 80 கிலோமீட்டர் உயரம் வரை வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது ஆல்டிடியூட் என்று கூறுவார்கள். அதாவது நண்பர்களே, இவை எண்டோஸ்பியர் பகுதியில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. எண்டோஸ்பியர் என்றால் எங்கெங்கே காற்று உள்ளதோ காற்று மண்டல பகுதியில் உள்ள இலக்குகளை காற்று ஒரு பலிஸ்டிக் மிசைலானது, பலிஸ்டிக் மிசைல் என்றால் என்ன என்பது நமது Indraiya News channel நண்பர்களுக்கு நன்கு தெரியும். கீழே இருந்து ராக்கெட் மூலம் வேண்டிய அளவு உயரத்திற்கு மேலே சென்று அங்கு ராக்கெட்டின் செயல்பாடு முடிந்தவுடன் அங்கிருந்து ஹரிஜாண்டலாக கிடைமட்டமாக நமது இலக்கினை நோக்கி வந்து அங்கிருந்து மீண்டும் இலக்கினை நோக்கி புவியீர்ப்பு விசை காரணமாக மிக அதிக வேகத்தில் மாக் 15 மாக் 20 வேகத்தில், மாக் என்றால் ஒரு மணிக்கு ஒரு மாக் என்பது ஒரு மணிக்கு 1235 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடியது. 20 மாக் என்றால் சுமார் 25,000 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக இலக்கை நோக்கி வந்து கட்டாயமாக தாக்குதல் நடத்தும் நண்பர்களே. ஆகவே இவை வான்மண்டலத்திற்கு மேலாக காற்று மண்டலத்திற்கு மேலாகவும் இந்த பலிஸ்டிக் மிசைல்கள் சென்று, ஏனென்றால் அந்த இலக்கு எவ்வளவு தொலைவில் உள்ளதோ அவ்வளவு தொலைவிற்கு தகுந்தவாறு இதை நாம் மேலே கிளப்ப வேண்டும். அதற்கான ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், லாங் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் என்றெல்லாம் மிசைல்களை பயன்படுத்துவார்கள் நண்பர்களே. ஆகவே ஒரு பலிஸ்டிக் மிசைல் குறைந்தது 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தொலைவிற்கு மேலே, ஈவன் 100 கிலோமீட்டர் தொலைவிற்கு மேலே கூட சென்று அங்கிருந்து கிடைமட்டமாக சிறிது தூரம் சென்று பின்பு இலக்கினை நோக்கி புவியீர்ப்பு விசையின் காரணமாக அதிக தொலைவில் வந்து இலக்கினை தாக்கக்கூடியதை தான் நாம் பலிஸ்டிக் மிசைல் என்று கூறுகிறோம். ஆகவே நமது நாட்டில் இவ்வாறு டெல்லி வரை வரக்கூடிய இலக்குகளை நாம் தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம் பயன்படுத்த வேண்டியுள்ளது. இந்த பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் முதல் அடுக்கில் சுமார் 100 கிலோமீட்டர் உயரம் வரை வரக்கூடிய இலக்குகளை இந்த முதல் அடுக்கு தடுத்துவிடும் நண்பர்களே. இது எவ்வளவு தூரம் தடுக்கும் என்றால் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய 100 கிலோமீட்டர் உயரத்தில் 2000 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் வந்து கொண்டிருக்கக்கூடிய, உதாரணமாக சீனாவிலிருந்து அங்கே ஒரு மிசைல் ஒரு 3000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளிருந்து ஒரு பலிஸ்டிக் மிசைல் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அது 2000 கிலோமீட்டர் தொலைவில் வரும்போதே இந்த BMD சிஸ்டத்தில் உள்ள சென்சார்கள், ரேடார்கள் அவற்றை உடனே கண்டுபிடித்து அவை 100 கிலோமீட்டர் உயரத்துக்கு கீழேயே 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த முதல் அடுக்கில் உள்ள AAD advance air defence சிஸ்டத்தில் உள்ள மிசைலானது உடனே 2000 கிலோமீட்டர் வரை சென்று அங்கு வந்து கொண்டிருக்கிற சீனாவின் இலக்கை தடுத்து விடும் நண்பர்களே. நம்ம நாட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே எதிர்நாட்டிலேயே அது தாக்கி அழித்துவிடும். அதைத்தான் நமது பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை செய்ய உள்ளது நண்பர்களே. சரி நண்பர்களே, சீனாவின் வடகிழக்கு பகுதியிலிருந்து மிக அதிக தொலைவிற்கு 3000 4000 கிலோமீட்டர் தொலைவிற்கு பறந்து வந்து நமது டெல்லியை தாக்க வேண்டும் என்றால் அவற்றின் தொலைவும் அதிகமாகிறது. அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு தொலைவாக வரக்கூடிய மிசைலை மிக அதிக உயரத்திற்கு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலே சென்று, ஆல்டிடியூட் என்று கூறுகிறோம் மேலே செல்வதனை. ஆகவே 200 கிலோமீட்டருக்கு 300 கிலோமீட்டருக்கு மேலே சென்று அங்கிருந்து கிடைமட்டமாக நமது இந்தியாவை நோக்கி வந்து அங்கிருந்து இலக்கின் நேராக வந்து அது அதிக புவியீர்ப்பு விசையின் காரணமாக நேராக இலக்கினை நோக்கி வரும் நண்பர்களே. இவற்றை தடுப்பதற்காக டயர் 2 என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அடுக்கில் PAD என்ற மிசைல் சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது. இதை பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று நாம் கூறுகிறோம் நண்பர்களே. இந்த பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற, 100 கிலோமீட்டருக்கு மேல் உயரத்தில் வந்து கொண்டிருக்கின்ற எதிர்நாட்டின் பாலிஸ்டிக் மிசைல்களை முழுமையாக இந்த இரண்டாவது அடுக்கில் உள்ள PAD என்று சொல்லக்கூடிய பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற இந்த மிசைலானது தாக்கி சென்று, இந்த மிசைலானது சென்று அதனை தாக்கிவிடும் நண்பர்களே. இது ஃபேஸ் 1 என்று கூறுகிறோம். ஃபேஸ் 1இல் 2 அடுக்கு உள்ளது. முதலாவது AAD, இவை 80 கிலோமீட்டர் உயரத்தில் வரக்கூடிய 2000 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்கை தாக்கக்கூடியது. PAD என்று சொல்லக்கூடிய பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது 80 கிலோமீட்டருக்கு மேலாக எக்ஸோ அட்மாஸ்பியர், காற்றில்லாத பகுதிக்கு வழியாக அந்த மிசைல் சென்று மீண்டும் நமது இலக்கினை நோக்கி வருவதைத்தான் எக்ஸோ அட்மாஸ்பியர் என்று கூறுகிறோம். இவ்வாறு 100 கிலோமீட்டருக்கு மேலே உயரத்தில் வந்து கொண்டிருக்கின்ற 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாலிஸ்டிக் மிசைலை தாக்கி அளிப்பதற்காக இரண்டாவது அடுக்கில் உள்ள PAD என்ற அமைப்பு பயன்படுகிறது நண்பர்களே. முதல் ஃபேஸ் 1 என்று சொல்லக்கூடிய இந்த BMD வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது தற்போது நடந்த போரில் ஆக்டிவேட் செய்து வைத்திருந்தோம் நண்பர்களே. ஆனால் அவை செயல்படவில்லை. செயல்படவில்லை என்றால் வேலை செய்யவில்லை என்று அர்த்தமில்லை. அது செயல்பட்டு எதிரில் வரக்கூடிய இலக்கினை தாக்குவதற்கான வாய்ப்பு அதுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவை குறுகிய தொலைவில் உள்ள பாகிஸ்தானிலிருந்தே வந்ததால் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் மற்றும் ஆகாஷ் சிஸ்டம், MR சாம் சிஸ்டம் இவற்றை வைத்து அவற்றை அழிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் இதை நாம் சூஸ் செய்வதில்லை, command and control system choose செய்கிறது. எந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை செய்ய வேண்டும் என்பதை இந்த அனைத்து மிசைல் சிஸ்டங்களுமே, வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளுமே ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் உள்ள கம்ப்யூட்டரில் அவை இயக்கப்படும், தானாகவே இயக்கப்படும் சென்சாரின் உதவியுடன் நண்பர்களே. ஆகவே இந்த முதல் பகுதி ஃபேஸ் 1 என்ற BMD சிஸ்டத்தில் உள்ள அமைப்பானது நாம் செயல்பாட்டிற்கு தயார் நிலையில் வைத்திருந்தோம். அவை வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த சிஸ்டத்திற்கு கிடைக்கவில்லை. ஆகவே இந்த MR சாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பானது அல்லது ஆகாஷ் அமைப்பானது பாகிஸ்தான் அனுப்பிய HATF ஹட்ஃப் மிசைல் மற்றும் ஃபட்டா 1 ஃபட்டா 2 என்ற ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்களை இந்த ஆகாஷ் சிஸ்டமும் MR சாம் சிஸ்டமும் தடுத்து அழித்து விட்டன நண்பர்களே.
அது மட்டும் இல்லாமல் சாகின் 2 மற்றும் அதிக தொலைவில் செல்லக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்களை பாகிஸ்தான் நம் மீது அனுப்பியிருந்தால் அப்பொழுது இந்த BMD ballistic missile defence சிஸ்டத்தில் உள்ள இந்த ஃபேஸ் 1 என்ற அமைப்பானது வேலை செய்திருக்கும். அந்த அளவிற்கு அது மிசைல்களை அனுப்பி இந்தியாவை தாக்க அதை முயற்சி செய்யவில்லை. அந்த அளவிற்கு அதிக தொலைவில் செல்லக்கூடிய மிசைல்களை அனுப்பாத வண்ணம், ஏனென்றால் அந்த மிசைல்கள் பெரும்பாலும் அணு ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அணு ஆயுதங்கள் பொருத்தப்படாமல் அவற்றை வெறுமனே பெரும்பாலான நாடுகள் பயன்படுத்தாது. அவை விலை அதிகம் உள்ளவை. ஆகவே அவை பயன்படுத்தாத அளவிற்கு நமது விமானப்படையானது அந்த நாட்டில் உள்ள விமானத்தளங்கள் அனைத்துமே தாக்கி அழித்து விட்டது என்பதை கேள்விப்பட்டீர்கள் நண்பர்களே. இது தவிர நண்பர்களே, இந்த பிஎம்டி சிஸ்டத்தில் ஃபேஸ் 2 என்ற ஒன்று உள்ளது நண்பர்களே. இந்த ஃபேஸ் 2 என்பது 5000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற, உதாரணத்திற்கு சீனாவிலிருந்து 5000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடத்திலிருந்து ஒரு பலிஸ்டிக் மிசைல் வந்து கொண்டிருக்கிறது இந்தியாவை தாக்குவதற்கு என்றால் 5000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து நமது இலக்கை தாக்க வேண்டும் என்றால் அது மேலே அதிக உயரத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு 5000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரக்கூடிய இந்த பலிஸ்டிக் மிசைல்களை, அது மட்டும் இல்லாமல் அவை 100 கிலோமீட்டருக்கு மேலே வந்து கொண்டிருக்கும் அல்லவா? ஆகவே 100 கிலோமீட்டருக்கு மேலே எக்ஸோ அட்மாஸ்பரிக் காற்றில்லாத பகுதி வழியாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த பலிஸ்டிக் மிசைலை அழிப்பதற்காக ஃபேஸ் 2 என்ற ஒரு திட்டத்தினையும் தற்போது அவை ஆக்டிவேட் செய்யப்பட உள்ள நண்பர்களே. ஏனென்றால் நமது டெல்லி நம்ம நாட்டின் தலைநகர், அதில் உள்ள அது டெல்லியின் அருகே NCR என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான நகரங்கள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. ஆகவே அவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கும் இந்தியாவின் டெல்லியை சுற்றியுள்ள முக்கியமான பகுதிகளை பாதுகாப்பதற்குமாகவே இந்த BMD ballistic missile defence சிஸ்டத்தில் உள்ள இரண்டாவது அடுக்கு ஃபேஸ் 2 என்பது தற்போது செயல்படுத்தப்பட உள்ள நண்பர்களே. ஆகவே இந்தியாவில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவிலிருந்து டெல்லி வரை வரக்கூடிய எந்த விதமான தாக்குதலாக இருந்தாலும், பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும், பலிஸ்டிக் மிசைல் என்பது பெரும்பாலும் கன்வென்ஷனல் வார்ஹெட், தற்காலிக சாதாரண தாக்குதல் ஆயுதத்தை விட அணுகுண்டுகளையும் ஏந்தி வரக்கூடும் அல்லவா? ஆகவே அவற்றை தடுப்பதற்காக நமது இந்தியா மிக அதிகளவான பாதுகாப்பு வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா முக்கியமாக நம்மை தாக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நாம் அமைதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். சீனா அதிக இடங்களை பிடித்து அவற்றில் உள்ள வளங்களை பயன்படுத்தலாம் என்ற ஒரு எண்ணத்தில், மோசமான எண்ணத்தில் அது சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் ஒரு நல்ல எண்ணத்தில் உலகத்தை நாம் வழிநடத்தி சொல்ல நமது நாடு விரும்புகிறது நண்பர்களே. நண்பர்களே, ஒரு காலத்தில் 100, 200, 300 வருடங்களுக்கு மேல் ஆடிய ஆட்டம் என்ன பிரிட்டன் மூலம், பிரிட்டன் ஆடிய ஆட்டத்தின் காரணமாக இன்று பிரிட்டன் என்றால் என்ன என்று கேட்கும் நிலைமைக்கு அது சென்று விட்டது. அதற்கு அடுத்தபடியாக கடந்த 50-70 ஆண்டுகளாக இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அமெரிக்கா ஆடிக்கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஆட்டமானது அந்த நாடே ஆடக்கூடிய அளவிற்கான நிலைமைக்கு தற்போது அமெரிக்கா வந்துள்ளது. ஏனென்றால் அந்த நாடு நினைப்பதெல்லாமே கெடுதல், கெடுதலை தவிர வேறு எதையுமே நல்லதையே அந்த நாடு நினைப்பதில்லை. ஆகவே நல்லதே நினைக்காத அந்த நாடு தற்போது ஆட்டம் கொண்டிருக்கிறது. இனியும் ஒரு 5 ஆண்டிற்குள் அமெரிக்கா அழியக்கூடிய, அதாவது தனது நாட்டாமை தன்மையை இழக்கக்கூடிய நிலைமைக்கு அது வரத்தான் போகுது என்பது நன்கு தெள்ள தெளிவாக தெரிகின்றது நண்பர்களே. தற்போது சீனா அதிக அளவில் ஆட வேண்டும் என்று அது ஆட ஆரம்பித்துள்ளது. இந்தியாவை தாக்க வேண்டும், பிலிப்பைன்ஸை தாக்க வேண்டும், ஜப்பானை தாக்க வேண்டும், ஆஸ்திரேலியாவை தாக்க வேண்டும் என்றெல்லாம் அது பல நாடுகளையும் தாக்க வேண்டும். அவற்றையெல்லாம் பிடித்து வைத்துக்கொண்டு அந்த நாட்டு வளங்களை பயன்படுத்தி தான் சிறந்த நாடாக வர வேண்டும் என்று நினைக்கிறது நண்பர்களே. ஆனால் தற்போதுள்ள காலநிலையில் இந்த கலியுகத்தில் சீனா அதிகளவில் ஆட முடியாது நண்பர்களே. பாகிஸ்தானை அடித்ததை விட மிக பல மடங்கு உலகமே ஆச்சரியப்பட்டு சிரிக்கக்கூடிய அளவிற்கு நாம் சீனாவை அடிக்கத்தான் போகிறோம் நண்பர்களே. சீனாவை தாக்கி அவற்றின் முக்கியமான தொழில் நகரங்கள், விமானத்தளங்கள், ஆயுதம் சேமிக்க வைக்கப்பட்டுள்ள அனைத்து இடங்களும் மிக விரைவில் அழிக்கப்படும் என்ற ஒரு நிலை உருவாகக்கூடிய நிலைமை காலம் மிக விரைவில் வர உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது நாட்டின் தென்பகுதியையும் நாம் காப்பாற்றப்பட வேண்டியுள்ளது. ஏனென்றால் தென்பகுதியில் தற்போது சீனா தனது ஆதிக்கத்தை இந்திய பெருங்கடல் பகுதியில் அதிகளவில் செய்து வருகிறது. ஆகவே மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை நாம் இந்த எதிர் நாடுகளின் தாக்குதலிலிருந்து காப்பாற்றுவதற்காக நாம் அதற்கான முயற்சிகளில் நமது அரசு இறங்கியுள்ளது நண்பர்களே. இதற்காகத்தான் தற்போது நமது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் ரஷ்யா சென்றுள்ளார். அங்கு சென்று மீண்டும் கூடுதலாக S-400 air defence system கூடுதலாக எண்கள் வேண்டும், ஏற்கனவே வர வேண்டிய 2 எண்களை உடனடியாக அனுப்புமாறும், கூடுதலாக 5 எண்கள் முதல் 6 எண்கள் வரை கூடுதலாக S-400 air defence சிஸ்டத்தையோ அல்லது தற்போது ரஷ்யா தயாரித்துள்ள S-500 சிஸ்டத்தை நமது நாட்டிலேயே 2 நாடுகளும் சேர்ந்து தயாரிக்கும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும் திரு தோவல் அவர்கள் ரஷ்யா சென்றுள்ளார் நண்பர்களே. இந்த 5 முதல் 6 எண்கள் கூடுதலாக வாங்கக்கூடிய இந்த S-400 air defence சிஸ்டத்தை வைத்து பங்களாதேஷ் பகுதியிலும், தமிழ்நாடு பகுதியிலும், கேரளா பகுதியிலும், மகாராஷ்டிரா பகுதியிலும் இவற்றை நிறுவுவதன் மூலம் சீனா அல்லது பாகிஸ்தான் தனது கப்பல்களிலிருந்து இந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து அனுப்பக்கூடிய எந்த விதமான தாக்குதலையும் முறியடிக்க முடியும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த Akash air defence system, MR SAM air defence system மற்றும் BMD என்று சொல்லக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்றவற்றையும் நம்ம நாட்டின் தென்பகுதியில் நிறுவுவதற்கும் நமது அரசு வேண்டிய நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த சீனா செய்யும் கெடுதல் எண்ணத்தின் காரணமாக நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான, நம்ம நாட்டின் தொழில்துறையின் வளர்ச்சிக்கு தேவையான, நமது நாட்டின் வேளாண்மை துறை வளர்ச்சிக்கு தேவையான, நமது நாட்டின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வகையான நிதிகளையுமே இந்த சீனாவின் தொந்தரவு காரணமாக, பாகிஸ்தானின் தொந்தரவு காரணமாக நாம் பெரும் அளவிலான நிதியை நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்கு நாம் செலவிட வேண்டியுள்ளது. நண்பர்களே, நமது நாடு பாதுகாப்பில் திறமையாக இருந்தால்தான் எதிர் நாடுகளை விரட்டக்கூடிய அளவிற்கு மிக திறமையான நாடாக இருந்து நன்கு பாதுகாப்பான நாடாக இருந்தால்தான் பிற நாடுகள் நமது நாட்டில் தொழில் தொடங்க வரும். இந்த தொழில் தொடங்குவதன் மூலமாகத்தான், வேளாண்மை வளர்ச்சியின் காரணமாகத்தான், தொழில்துறை வளர்ச்சியின் காரணமாகத்தான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பு வளருவதன் காரணமாகத்தான் நாம் பல பொருட்களை அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும். நம்ம நாடு பொருளாதாரத்தில் மிக சிறந்த நாடாக, உலகத்திலேயே மிக சிறந்த மூன்றாவது நாடாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இதன் மூலமாகத்தான் நாம் அமைதியான வாழ்க்கையை மிக பணக்காரனாக நமது நாட்டில் வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதால் நமது நாடு நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக அதிகளவில் செலவு செய்து நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இராணுவத்தின் வளர்ச்சி போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய.